ஹாய் ஆல், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருவோம். முதல்ல நம்ம பார்க்குறது வந்து மிட் கேப்போட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். மிட் கேப்பில் வந்து நம்ம கொடுத்திருந்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி அறநூறு ஃபஸ்ட் டார்கெட், செகண்ட் டார்கெட் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு செகண்ட் டார்கெட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து ஹிட் ஆயிருந்தது மிட் கேப்பில். செகண்ட் டார்கெட் வந்து ஹிட் ஆகலை, பக்கத்தில் போயிட்டு ரிட்டன் மேலே போயிட்டாங்க. அது என்ன ரீசன் பார்த்திங்கன்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆகி அந்த இருபது பாயிண்ட்டை வந்து மேலே வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தெரியும் அது எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் நம்ம ஃபிஃப்டூவில் எடுத்து போட்டு பார்த்தாலுமே நம்ம இருபத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மேலே நம்ம பாக்ஸ் த்ரீ கொடுத்துருந்தோம் பார்த்திங்களா, அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மிட் லைனில் உங்களுக்கு கிளியராக வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகிருக்கும். ஸோ மிட்கேப்போட அடுத்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது நெக்ஸ்ட் லெவல். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம Nifty யை பார்ப்போம். Nifty யில் வந்து நம்ம சொல்லியிருந்த டார்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு ஃபஸ்ட் டார்கெட்டு, செகண்ட் டார்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு செகண்ட் டார்கெட். ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு செகண்ட் டார்கெட் பக்கத்தில் வரைக்கும் போயிட்டாங்க. ஃபஸ்ட் டார்கெட் ஹிட் ஹிட் பண்ணிவிட்டு செகண்ட் டார்கெட் ஹிட் பண்ணாமல் எதுக்கு அப்படியே வந்து மேலே போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Nifty யோட எக்ஸ்பிரி, அதனால் முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரீமியம் வந்து கரைக்கணும். அந்த ரீசன்னால் மேலே போயிட்டாங்க. மேலே போனது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் தான் மேலே போயிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபிஃப்டியில் வச்சு போட்டு காமிச்சிருப்பேன். இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து நம்ம மேலே அப்சைடில் வந்து ஒரு லெவல் கொடுத்துருந்தோம் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. அந்த லெவலில் நீங்கள் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு கரெக்டாக தெரியும் கரெக்டாக எந்த இடத்துல வந்து மார்க்கெட் வந்து திரும்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு.